அவரைக்காய் வறுவல். நான் ஒரு 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். எண்ணெய் போட்டுக்கலாம், கடலை எண்ணெய். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்புத்தூள், வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 1, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் வறுவல் இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 4 போட்டிருக்கேன், அரைச்சிக்கலாம். இதோட சேர்த்து தேங்காய், பூண்டு ஒரு 5-6 பல், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்சாச்சு. அதை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி வற்றணும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
இருக்கு.
அவரைக்காய் வறுத்து இந்த மாதிரி சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.